கொஞ்சம் தவிர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நல்லதை ஏவினால் பாராட்டு கிடைக்கும். நல்ல விஷயங்களை சொன்னால் அருமையா பயான் பண்றாங்க, இந்த ஜமாத்து நல்லபடியா நடக்கிறாங்க, பாய் வந்துட்டார் கண்ணியம் கொடுங்க என்றெல்லாம் ஒரு நன்மையை உபதேசிக்கக்கூடிய நேரத்தில் கண்ணியம் கிடைக்கும், கொஞ்சம் பணம் கிடைக்கும், கொஞ்சம் மரியாதை கிடைக்கும். இதெல்லாம் இயற்கையாகவே கிடைக்கும். தீமையை எதிர்த்தால் அப்படி இருக்குமா? ஒரு தீமை இருக்கிறது, உங்க பக்கத்து வீட்டுல ஒருத்தர் இருக்கிறாரு, அவரிடத்துல நீங்க தொழுகைக்கு வாங்க பாய் நீங்க சொல்றீங்க, பாப்போம் பாயின்னுவாரு, பிரச்சனை இல்லை. அதே அவர் வந்து பொழுதனைக்கு டிவி பார்க்கக்கூடியவரா இருக்கிறாரு. ஏன் பாய் இப்படி பொழுதனைக்கு டிவியை பார்த்து நாசமா போறீங்க, உங்களுடைய அமலை ஏன் வீணாக்குறீங்க, அல்ல உங்க பெண்கள் தொலைக்காட்சியில மூழ்கிறார்களே அதை தடுக்க மாட்டீங்களா என்று கேட்கக்கூடிய நேரத்துல என்ன பாய் சும்மா சும்மா சொல்றீங்க, உலகம் அவரை எங்களுக்கு தெரியாதா, அதை பரவாயில்ல பார்ப்போம் விடுங்க என்று சொல்லுவார். அப்ப நல்லதை சொன்னா கேட்கக்கூடிய இந்த சமூகம் தீமையை சொன்னால் எதிர்ப்பை காட்டக்கூடிய சூழலை பார்க்கிறோம். இஸ்லாமிய மார்க்கத்திலும் அப்படித்தானே இருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்துல அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும். வஅபுதுல்லாஹ் வலா துஷ்ரிக் பிஹி ஷைஆ. அல்லாஹ்வை மட்டும் நீங்கள் வணங்க வேண்டும், அவனுக்கு இணை கற்பிக்காதீர்கள். இதுதான் எல்லா நபிமார்கள் சொன்ன பிரச்சாரம். அல்லாஹ்வை வணங்குங்கன்னு சொல்வதற்கு சமூகம் தயாராக இருக்கிறது. அல்லாஹ்வை தவிர தர்காவையோ கொடிமரத்தையோ அவுலியாக்களையோ அல்லது உயிரோடு இருக்கக்கூடியவர்களையோ மரத்தையோ கல்லையோ மண்ணையோ வணங்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய அந்த தீமையை தடுக்கக்கூடிய பிரச்சாரம் இருக்குல்ல, அதை சொல்லுவதற்கு இந்த சமூகம் தயங்குகிறது. அதே போன்று முஸ்லிம்களிலேயே இன்றைக்கு பல கூறுகளாக பிரியப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். எல்லாரும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை சொன்னாலும் இந்த அல்லாஹ்வை நம்பக்கூடிய இந்த சமூகம் அல்லாஹ் அல்லாதவர்களையும் நம்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தர்காக்களை நம்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், தாயத்து தகடுகளை நம்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், பேய் பிசாசுகளை நம்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், மூட நம்பிக்கைகளில் மூழ்கக்கூடியவர்களாக முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் என்ன காரணம் என்றால் தீமையை தடுக்கக்கூடிய விஷயத்துல முஸ்லிம் ஆலிம்கள், முஸ்லிம்களுடைய பிரச்சாரகர்கள் களமிறங்காததான். அதனுடைய விளைவு என்ன ஏற்பட்டது? தௌஹீதை சொல்லுகிறோம் என்ற ஒரு பிரச்சார குழு ஆரம்பிக்கப்பட்டது. அந்த தௌஹீது பிரச்சாரம் மக்களிடத்தில் மிக வேகமாக சென்றது. அந்த பிரச்சாரத்தின் வாயிலாக தர்காக்களுக்கு போகக்கூடாது என்பதை மக்கள் மனிதர்களே பதிய வைக்கப்பட்டது. அந்த பிரச்சாரத்தின் வாயிலாக பிதஅத்துகள் எது, சுன்னா எது என்று மக்களுக்கு புரிய வைக்கப்பட்டது. அதனுடைய விளைவாக இன்றைக்கு பெருவாரியான தமிழக மக்கள் அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும், அவுலியாக்களிடத்தில் செல்லக்கூடாது என்ற விழிப்புணர்வு பெற்று உண்மையான ஏகத்துவத்தின் பக்கம் திரும்பக்கூடிய நேரத்தில் ஷைத்தான் என்ன தெரியுமா செய்கிறான்? தௌஹீத் என்ற அந்த ஏக இறை கொள்கை பேரை வைத்திருக்கக்கூடியவர்களையே தௌஹீதுக்கு மாற்றமாக செயல்படுத்த வைத்து இன்றைக்கு பெருங்கூட்டம் இஸ்லாத்திற்கு எதிரான ஒரு நிலையை எடுத்து பிதஅத்துவாதிகளாக செல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஆரம்ப காலத்தில் உங்களுக்கு எல்லாம் தெரியும், TNTJ என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்ற அமைப்பு குர்ஆன் சுன்னாவை மக்களுக்கு முன்னால் வைத்தார்கள். ஏகத்துவம் தான் உறுதியான கொள்கை என்று பிரச்சாரம் செய்தார்கள். அதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்பொழுது செய்யக்கூடிய நேரத்தில் நாமும் அதில் அங்கம் வகித்தோம். தர்காக்களுக்கு எதிரான பிரச்சாரம், சந்தன கூடுகளுக்கு எதிரான பிரச்சாரம், வரதட்சணைக்கு எதிரான பிரச்சாரம், பிதஅத்துகளுக்கு எதிரான பிரச்சாரம், மௌலூதுகளுக்கு எதிரான பிரச்சாரம், இதெல்லாம் செய்யக்கூடிய நேரத்தில் பல்வேறு இன்னல்கள், எதிர்ப்புகள் எல்லாம் வந்தது. அதையெல்லாம் தாண்டி அல்லாஹ்வை மட்டும் தவக்குள் வைத்து இந்த முஸ்லிம் உம்மத்தை சொர்க்கத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றால் சரியான பாதையை மக்களுக்கு சொல்ல வேண்டும், தீமையை தடுக்கக்கூடிய விஷயத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்ற பிரச்சாரத்தை முன்வைத்தோம். ஆனால் இன்றைக்கு சூழல் என்ன தெரியுமா? எந்த பிரச்சாரத்தை முன்வைத்து சொர்க்கத்திற்கு செல்வதற்கு காரண காரியங்களை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்ற அந்த அமைப்பு செய்ததோ, இன்றைக்கு அவர்கள் வேறு நிலையை எடுக்கிறார்கள். எப்படி? கிறிஸ்துவ மிஷினர்கள் இருப்பாங்கல்ல, அவர்களை பார்த்தீங்கன்னா பல்வேறு தீய காரியங்கள் செய்வாங்க. அல்லாஹ்வை வணங்குவதை போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களையும் இறைவன் என்று சொல்லி அவரை வணங்க வைக்கணும். அதுக்கு என்ன செய்வாங்க? பைபிளை கொண்டு போய் கொடுத்து அதை அலசி ஆராய்ந்து நீங்கள் கிறிஸ்துவத்திற்கு வாங்கன்னு கூப்பிட முடியுமா? கூப்பிட முடியாது. ஏன்? பைபிளை கொடுத்தா ஒரு இஸ்லாத்துக்கு வந்துருவோம். பைபிளை முழுமையாக படித்தால் ஒரு நடைமுறைக்கு ஒவ்வாத ஒரு மார்க்கம் கிறிஸ்துவ மார்க்கம் என்பதை புரிந்து கொள்வான். அப்ப என்ன செய்வாங்க கிறிஸ்துவர்கள் என்றால் சேவைகள் நிறைய செய்வாங்க. கிறிஸ்துவ மதத்துல ஒருவனை சேர்க்க வேண்டும் என்றால் வாத பிரதிவாதங்களை வைத்து கிறிஸ்துவத்தை பற்றி நீங்கள் என்ன கேள்வி வேண்டுமானாலும் கேளுங்க, நாங்கள் பதில் சொல்லுகிறோம் என்று சொல்லி அதன் மூலமாக இஸ்லாத்தை நாம கொண்டு வர்றது மாதிரி கிறிஸ்துவத்திற்கு அவர்கள் கொண்டு வருவார்கள்? கொண்டு வர மாட்டாங்க. கிறிஸ்துவர்கள் என்ன வச்சிருப்பாங்கன்னா சேவைகளை செய்வதற்கு நிறைய ஏற்பாடுகள் செய்வாங்க. எப்படி? மருத்துவமனைகள் இருக்கும், அதுல பாதிக்கப்பட்டவங்களுக்கு போய் ஆறுதல் சொல்லுவாங்க, அவர்களுக்கு போய் உணவளிப்பாங்க, தொழு நோயாளிகளை எடுத்து நல்ல விதமாக சேவை செய்து பார்ப்பார்கள். அதே போன்று ஏழை மாணவர்கள் அந்த குடும்பத்திலிருந்து தத்தெடுத்து நல்ல படிக்க வைப்பார்கள். அதே போன்று இந்த சுனாமி அது போன்ற காரண காரியங்கள் இழப்புகள் வருமைனா அதுக்கு உதவி செய்வாங்க. இப்படி நிறைய சேவை மனப்பான்மையை அவர்கள் செய்வார்கள். ஒரு பக்கம் இதை செய்து கொண்டு ஒரு பக்கம் என்ன செய்வாங்க, இந்த வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய முஸ்லிம் நாடுகளில் உள்ள முஸ்லிம்கள் எல்லாம் ஈராக்கு, சிரியா போன்ற நாடுகளில் எல்லாம் குண்டுகளை போட்டு கொத்து கொத்தாக கொல்லுவார்கள். உலகத்திலே மிகப்பெரிய பயங்கரவாதிகள் யார் என்று பார்த்தால் யாரு தான் இருப்பாங்க? கிறிஸ்துவ மிஷினர்களை யாரெல்லாம் இயக்குகிறார்களோ அவர்கள் தான். சிலுவை யுத்தம் என்று சொல்லி யுத்தத்தை மதத்தின் பெயரால் அறிவித்து கொத்து கொத்தாக லட்சக்கணக்கான மக்களை கொன்றொழித்தவர்கள் கிறிஸ்துவர்கள்.
ஆனால் கூட தீவிரவாதிகள் என்றால் முஸ்லீம் ஞாபகம் வரும், கிறிஸ்தவர்கள் வராது. ஏன் வராது என்றால் அடிப்படையில் அவங்க சேவை மனப்பான்மை நிறைய செய்வாங்க. இந்த சேவையை செய்து செய்து அவர்களுடைய பொய்யான மார்க்கத்தை மக்களுக்கு மத்தியில நல்லதை கொண்டு விதைப்பார்கள். இதை பார்க்கிறோம். அதே மாதிரி அதே டெக்னிக்க இன்றைக்கு TNTJ என்ற இந்த வழிகெட்ட அமைப்பு செய்யக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இவர்கள் என்ன சொன்னாங்க ஆரம்ப காலத்துல? அல்லாஹ்வை மட்டும் வணங்கணும், அல்லாஹ்வுடைய தூதரை மட்டும் தான் பின்பற்றணும், குர்ஆனும் சஹீஹான ஹதீஸும் தான் இந்த மார்க்கத்துடைய நேரான வழிக்கு அளவுகோல். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தரத்து ஃபீக்கும் மின் அம்ரைன் லன் ததில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா கிதாபில்லாஹ் வ சுன்னதி. உங்களிடத்தில் இரண்டே இரண்டை விட்டு செல்கிறேன், அந்த இரண்டை பற்றி பிடிக்கும் வரை ஒரு காலத்திலும் நீங்கள் வழிகட மாட்டீர்கள். ஒன்று அல்லாஹ்வுடைய வேதம், இன்னொன்று என்னுடைய நடைமுறை என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இதை சொல்லி தௌஹீதை வளர்த்து மிகப்பெரிய கூட்டத்தை உருவாக்கிய பிறகு மமதை அதிகமாகி இன்றைக்கு ஷைத்தானுடைய வழியை தேர்ந்தெடுக்கிறார்கள். எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க என்று பார்த்தால் அவர்கள் குர்ஆனை நிராகரிக்கிறார்கள். குர்ஆனை நிராகரிக்கிறதுனா என்ன? ஒட்டுமொத்த குர்ஆனையும் சரியில்லை நிராகரிப்பது அல்ல குர்ஆனை நிராகரிக்கிறது. குர்ஆனை நிராகரிப்பது என்றால் குர்ஆனில் உள்ள ஒரு வசனத்தை சரியில்லை என்றாலோ, ஒரு வசனத்தை அறிவுக்கு பொருந்தவில்லை என்று சொன்னாலோ, அல்லது குர்ஆனில் சொல்லக்கூடிய ஃபிரௌன் ஒருத்தன் கெட்டவன்னா இல்ல ஃபிரௌன் நல்லவன் என்று சொன்னாலோ, குர்ஆனில் நல்லவன் என்று சொல்லக்கூடியவர்களை கெட்டவன் என்று சொன்னாலோ, அவன் குர்ஆனை நிராகரித்தவன், குஃபுரை மக்களுக்கு மத்தியில் போதிக்கக்கூடியவன். இந்த செயலைத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்று சொல்லக்கூடிய இந்த கேடுகட்ட அமைப்பு செய்கிறது. குர்ஆனில் உள்ள பல வசனங்களை பகிரங்கமாக இவர்கள் நிராகரித்து விட்டு குர்ஆனிற்கு அல்லாஹ் சொல்லாத ஒரு விளக்கத்தை, அல்லாஹ்வுடைய தூதருக்கு முரணான ஒரு விளக்கத்தை, பிஜே என்ற ஒரு தனி மனிதனுடைய புத்திக்கு வரக்கூடிய செய்தியை சொல்லி இன்றைக்கு சமூகத்திலே முஸ்லிம் மக்களுக்கு மத்தியிலே மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கூட இன்றைக்கு இந்த அமைப்பை பற்றி பேசினால் பொதுவான மக்கள் என்ன சொல்லுவாங்க? ஏன்பா அந்த சமூகத்துல இவங்க எவ்வளவு நல்ல காரியம் பண்றாங்க, இன்னைக்கு ரத்த தானம்னா TNTJ தான் அதிகம் அப்படின்னு நடக்குதா இல்லையா? ஒரு சுனாமி பாதிப்புனா ஓடி போய் அவங்க தானே உதவி செய்யறாங்க. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா உங்க ஊர்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து பொருளாதார இழப்புன்னா வந்து வீடு கட்டி கட்டி கொடுக்கிறது, மற்ற மற்ற காரியங்கள் செய்யறாங்களா இல்லையா? நிறைய நல்ல காரியங்கள் செய்யும் பொழுது ஒன்னு ரெண்டு அப்படி சின்னது நடக்கத்தான் செய்யும், அதை நம்ம கண்டுக்காம விட்டுறணும் என்று சொல்லக்கூடிய இந்த நடுநிலை வியாதிகளை பார்க்கிறோம். உண்மை என்ன? இந்த சுனாமிக்கு செலவு செய்யறதோ அல்லது இந்த ஏழை பாழைகளுக்கு உதவி செய்வதோ இரத்த தானம் செய்வதோ இதெல்லாம் ஒரு கூடுதலான நல்ல மொழி இந்த சமூகத்துல இஸ்லாமியர்களை ஒரு நற்பெயரை விளங்க உதவுமே தவிர அல்லாஹ்வை மட்டும் வணங்கக்கூடிய இந்த சமூகத்தை குர்ஆனை விட்டு திசை திருப்பி, சஹீஹான ஹதீஸை விட்டு திசை திருப்பி, பிஜே என்ற தனி மனிதனை பின்பற்றக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கினார்கள் என்றால் மறுமை நஷ்டமாயிரும். அப்ப என்ன நல்ல காரியங்கள் செஞ்சாலும் அல்லாஹ் அதை பார்க்க மாட்டான். அல்லாஹ் அல்லாதவருக்கு அல்லாஹ்வுடைய தன்மையை கொடுத்தால், அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாதவர்களுக்கு தூதருடைய தன்மையை தந்தால் அவருடைய எல்லா அமலும் நாசமாகிவிடும். இதுதான் திருமறை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு அறிவிக்கக்கூடிய ஒரு பாடம்.